மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்வார்கள். மேலும் நேர்த்திக்கடனாக மொட்டை அடித்தும் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் செல்வார்கள். ஆடி மாதம் சனிக்கிழமையான இன்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் சமயபுரம் கோவிலுக்கு வருகை தந்தார். சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் கொடிமரத்திற்கு சென்று கொடிமரத்தை சுற்றி வந்து வணங்கிவிட்டு சென்றார்.